ஹலோ மக்களே, welcome to Karthi news. இந்த ஐபிஎல்லோட ஒன் ஆஃப் the biggest மேட்சான CSK versus Mumbai match நேற்று நடந்தது. இந்த ஐபிஎல்லோட மூணாவது மேட்சாக நடந்த இந்த மேட்ச் சேப்பாக்கில் நடந்துச்சு. பதினாலு வருஷமா மும்பை இந்தியன்ஸ் ஃபர்ஸ்ட் மேட்சை ஜெயிச்சதே கிடையாது. இந்த மேட்ச்லயாவது அவங்க ஜெயிப்பாங்களா அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆனால் இந்த மேட்சுமே வந்து அவங்களுக்கு கை கொடுக்கல. டாஸ் ஜெயிச்சு ஃபர்ஸ்ட் பவுலிங் பண்ண சிஎஸ்கே அவங்களோட ஓப்பனிங் பவுலரான கலீல் அகமத் வந்து ரோஹித் சர்மாவை ஜீரோக்கு அவுட் பண்ணாரு. இதுக்கடுத்து உள்ள வந்த வில் ஜாக்ஸும் ரயன் ரிக்கில்டனும் ஃபாஸ்ட்டாக ஆட ஆரம்பிக்கிறப்ப மறுபடியும் அடுத்தடுத்து அவுட் ஆனாங்க. ரயன் ரிக்கில்டன் வந்து கலீல் அகமது கிட்டையும் will Jacks வந்து ரவிச்சந்திரன் அஸ்வின் கிட்டையும் அவுட் ஆக மும்பை இந்தியன்ஸ் டீம் வந்து அப்படியே பிளாக் ஆக ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கடுத்து சூரியகுமார் யாதவ் கொஞ்ச நேரம் நின் நின்று ஆட ட்ரை பண்ணாரு. ஆனால் சூரியகுமார் யாதவ் ஆடும்போது நூர் அகமதோட ஒரு செம பால்ல தோனியோட லைட்னிங் ஸ்டம்பிங்ல அவுட் ஆயிட்டாங்க. அதனால அதுக்கடுத்து மும்பை இந்தியன்ஸால ஒரு ரன்னே அடிக்க முடியல, ரொம்ப தடுமாறிட்டே இருந்தாங்க. மும்பை இந்தியன்ஸ் ஒரு ஸ்டேஜ்ல வந்து எட்டு விக்கெட்டுக்கு நூத்தி இருபத்தி எட்டு ரன் தான் எடுத்திருந்தாங்க. திலக் வர்மா முப்பத்தொரு ரன்னுக்கு அவுட் ஆனதுக்கு அப்புறம் யாருமே பெருசா ஆட முடியல அப்படின்னு தான் சொல்லணும். நமன்தீர் கொஞ்சமா ஆடினாரு, மிச்சல் சாண்ட்னர் கொஞ்சம் ஆடினாரு. ஆனா கடைசியா இவங்களுக்கு ரன் அடிக்க ஹெல்ப் பண்ணது என்னமோ தீபக் சஹர் தான். அவரு கடைசியில பதினஞ்சு பால்ல இருபத்தெட்டு ரன் அடிக்க மும்பை இந்தியன்ஸ் வந்து டீசென்டான டோட்டலா நூத்தம்பத்தஞ்சு ரன்னை அடிச்சாங்க. சிஎஸ்கே தரப்புல நூர் அகமது வந்து ரொம்ப நல்லா பவுலிங் போட்டு நாலு ஓவருக்கு நாலு விக்கெட் எடுத்து வெறும் பதினெட்டு ரன் தான் கொடுத்திருந்தாரு. நூர் அகமது வந்து சிஎஸ்கே ஐபிஎல் ஆக்ஷன்ல எடுத்த ஒரு இம்பார்ட்டன்ட் பிக்குன்னு சொல்லணும். நூர் அகமதை சிஎஸ்கே அஞ்சு கோடிக்கு ஆக்ஷன்ல எடுக்க குஜராத் டைட்டன்ஸ் வந்து ஆர்டிஎம் போட்டாங்க. ஆனா சிஎஸ்கே வந்து அப்படியே டபுள் ஆக்கி பத்து கோடிக்கு வந்து அவரை கேட்ட உடனே குஜராத் டைட்டன்ஸ் வந்து அவரை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எந்த அளவுக்கு வந்து அவரை வேணும்னு நினைச்சிருந்தாங்கன்னா இதை அப்படியே டபுள் பண்ணி கேட்டிருப்பாங்க. அவங்க எடுத்த முடிவு கரெக்டுங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி தான் நூர் அகமது பவுலிங் போட்டாரு. மும்பை இந்தியன்ஸ் பேட்டிங் லைனப் வந்து ஸ்ட்ராங்காக இருந்தாலும் யாரோ ஒருத்தர் வந்து நின்று அடிச்சிருந்தா கண்டிப்பாக ஓரளவுக்கு டீசெண்டாகவே ரன் அடிச்சிருக்கலாம். ஆனால் அவங்க யாருமே வந்து பெருசாக ரன் அடிக்காததுனால, நின்று ஆடாததுனால மும்பை இந்தியன்ஸால வெறும் நூற்றம்பத்தஞ்சு ரன் தான் அடிக்க முடிஞ்சது. அதனால அவங்க வந்து இந்த மேட்சை வந்து எப்படி டிஃபெண்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே கேள்விக்குறியா இருந்தது. அது இல்லாமல் பும்ரா இல்லாததுனால இந்த மாதிரி மேட்ச் எல்லாமே வந்து மும்பை இந்தியன்ஸால ஜெயிக்கிறது கஷ்டமா இருக்கும். சிஎஸ்கே சேஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணப்ப மும்பை இந்தியன்ஸ்க்கு தீபக் சஹர் வந்து ஓப்பன் பண்ணாரு பவுலிங்கை. சிஎஸ்கேக்கு இவ்வளோ வருஷமா ஆடி ரொம்ப நல்லா பவுலிங் போட்டிருந்த தீபக் சஹர் வந்து எடுத்த உடனே ராகுல் திரிபாதியை வந்து அவுட் பண்ணாரு. இதுக்கு அடுத்து பார்ட்னர்ஷிப் போட்ட ரச்சின் ரவீந்திராவும் கேப்டன் ருத்துராஜ் கைக்வாதும் ரொம்ப நல்லா ஆடி அவங்களோட ஸ்கோரிங்கை வந்து மலமலன்னு எடுத்துட்டு போனாங்க. அதுலேயுமே வந்து முக்கியமாக ருத்துராஜ் கைக்வாத் வந்து இருபத்தாறு பாலுக்கு ஐம்பத்தி மூணு ரன் எடுத்து அதிரடியாக ஆடினாரு. அவர் வந்து எந்த அளவுக்கு அதிரடியாக ஆடினார்னா ஏழு ஓவருக்கு எழுபத்தெட்டு ரன் டீம் அடிச்சிருந்தப்ப அவர் மட்டும் ஐம்பத்தி மூணு ரன் அடிச்சிருந்தாரு.
ருத்துராஜ் கெய்க்வாத் அவுட் ஆனதுக்கப்புறம் அடுத்து வந்த சிவம் துபே, தீபக் ஹூடா, சாம் கரன் எல்லாருமே அடுத்தடுத்து அவுட் ஆனாங்க. இதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, விக்னேஷ் புத்தூர் அப்படிங்கிற ஒரு யங் ஸ்பின்னர். மும்பை இந்தியன்ஸ் வந்து என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, இந்த ஒரு பிளேயரை வந்து ஒரு டொமஸ்டிக் கிரிக்கெட்ல லோக்கல் கிரிக்கெட் ஆடினப்ப பார்த்துருக்காங்க. இவர் வந்து ரொம்ப நல்லா பண்றாரு அப்படின்னு சொல்லி இவரை நேரா வந்து சவுத் ஆப்பிரிக்காக்கெல்லாம் கூட்டிட்டு போய் ட்ரைனிங் பண்ணி இவரை வந்து இப்ப டீம்ல எடுத்திருந்தாங்க. இவரோட வேலை என்னன்னா, இவர் ஒரு left arm wrist spinner. Kuldeep Yadav மாதிரி ஒரு லெஃப்ட் ஆர்ம் ரிஸ்ட் ஸ்பின்னர். ஆனா ரொம்ப நல்லா போடுறாரு. அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த மேட்ச்லயுமே வந்து அவரு எடுத்த மூணு விக்கெட் யார் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தா, ருத்துராஜ் கெய்க்வாத், சிவம் துபே, தீபக் ஹூடா. இந்த மாதிரி நல்ல பிளேயர் எல்லாமே வந்து ரொம்ப நல்லா பவுலிங் போட்டு விக்கெட் எடுத்தாரு. என்னதான் இவர் விக்கெட் எடுத்தாலுமே வந்து அடிக்க வேண்டிய ரன் கம்மி அப்படிங்கிறதுனாலையும், ரச்சின் ரவீந்திரா அவுட் ஆகாம நின்றுட்டு இருந்தாரு அப்படிங்கிறதுனாலையும் சிஎஸ்கே வந்து இந்த மேட்சை ஈஸியா ஜெயிச்சாங்க. தோனி வந்து கடைசியா பேட்டிங் பண்ண உள்ள வந்திருந்தாலும் தோனியால ஒரு ரன் கூட அடிக்க முடியல. ஃபினிஷ் பண்றது வந்து ரச்சின் ரவீந்திராவே ஒரு சிக்ஸ் அடிச்சு மேட்சை ஃபினிஷ் பண்ணி கொடுத்தாரு. இந்த மேட்சை மும்பை இந்தியன்ஸ் தோத்தது மூலம் தொடர்ந்து பதினாலாவது வருஷமா முதல் மேட்சை தோத்த டீம் அப்படிங்கிற பெருமையை ஜ- வச்சிருக்காங்க. ஆனா சிஎஸ்கே வந்து அதிரடியா ஆரம்பிச்சு ஹோம் கிரவுண்ட்ல ஒரு சூப்பர் வின்னோட, அதுவும் மும்பை இந்தியன்ஸ் கூட ஒரு சூப்பர் வின்னோட இந்த டோர்னமெண்ட்டை ஆரம்பிச்சிருக்காங்க. எப்படி இதுக்கப்புறம் சிஎஸ்கே இந்த டோர்னமெண்ட் எடுத்துட்டு போவாங்க? ஏன்னா சேப்பாக்ல அவங்களால மூணு ஸ்பின்னர் விளையாட முடியும், ஜடேஜா, அஸ்வின், நூர் அகமது. ஆனா மத்த எல்லா இடத்துலயுமே வந்து அவங்களால மூணு ஸ்பின்னர் விளையாட முடியுமா? நூர் அகமது போடுற பவுலிங்கை பார்த்தா நூர் அகமதை வந்து டிராப் பண்ண மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச அஸ்வினை டிராப் பண்ணிட்டு மற்ற இடத்துல எல்லாரையுமே வந்து விளையாடுவாங்க அப்படின்னு தான் தோணுது. ஆனா மத் இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் சிஎஸ்கே ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்க. மும்பை இந்தியன்ஸ் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்கன்னு கூட சொல்லலாம். ஏன்னா செகண்ட் ஹாஃப்ல ரொம்ப நல்லா வந்து விக்- அவங்க பேட்டிங் பண்ணிட்டு இருக்கும்போது பட்டு பட்டுன்னு விக்கெட் எடுத்து மேட்சை கடைசி ஓவர் வரைக்கும் எடுத்துட்டு போனாங்க. அதுவே வந்து ஒரு நல்ல ஃபைட் அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா மும்பை இந்தியன்ஸ் வந்து நல்லா லேர்ன் பண்ணணும். சிஎஸ்கே வந்து இந்த மொமெண்டமை வந்து வச்சு மல மலன்னு ஃபினிஷ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் எதிர்பார்ப்பு. பார்ப்போம் அடுத்த மேட்ச்ல எல்லாரும் எப்படி விளையாடுறாங்கன்னு.